ரெண்டு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் வாசிங்க. ஒரே குடும்பத்துல உள்ள ஆனா வெவ்வேறு தாயாருக்கு பிறந்ததான சகோதரன் சகோதரிக்குள்ள இந்த தப்பு பண்றதுக்கு சகோதரி முயற்சிக்காம். அப்போ தாமார் ஆமோனை பார்த்து ஒரு காரியம் சொல்லுவா, வாசிங்க.
நான் என் வெட்கத்தோட எங்கே போவேன்?
ம்
நீயும் இஸ்ரவேலிலே மதிகெட்டவர்களில் ஒருவனைப் போல ஆவாய்.
போதும். எந்த மனுஷன் இந்த பாவம் செய்யறானோ அவன் அந்த தேசத்திலையும் சரி அந்த ஊர்ல இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சாலே நீயும் அந்த ஊர்ல மதிகெட்டவர்களில் ஒருவனை போல் ஆவாய். எல்லாம் மூடிடலான்னு பாப்பீங்க, களி சுத்தம் பண்ணிடலான்னு பாப்பீங்க, குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இல்லைன்னு பாப்பீங்க, நல்ல நறுமண சோப்புகளை போட்டு நல்ல நறுமணம் வீசக்கூடியதான பொருட்களை அடிச்சு செண்டெல்லாம் அடிச்சு நல்லா நீட்டாக ஆயிடலாம் நினைப்பீங்க. ஆனா ஒண்ணும் புரிஞ்சுக்கிடுங்க, நீயும் உன் ஊர்ல மதிகெட்டவர்களில் ஒருவனை போல் ஆவாய். இந்த ஒரு பாவம், இந்த பாவம் செய்யறான் தெரியுமா மனுஷன், அவன் அந்த ஊர்ல மதிகெட்டவன். அது பக்கத்து ஊருக்கும் தெரிஞ்சா அல்லது அந்த தேசத்துக்கே தெரிஞ்சு போச்சா, நீ இந்த உலகத்துல இல்ல அந்த தேசத்துல இல்ல அந்த கிராமத்துல இல்ல அந்த மாவட்டத்துல நீனும் மதிகெட்டவர்களில் ஒருவன். இல்ல இல்ல இப்ப நான் நல்லா விட்டேன், இல்ல இல்ல பாருங்க, ஒருக்கா இந்த சம்பவத்துல மாட்டிட்டியா நீ சாகுற வரைக்கும் அதுல உனக்கு வெளியில வரவே முடியாது அந்த கெட்ட பேர்ல. சிம்சோனை பாருங்க, தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். ஆனா இந்த ஒரு விபச்சார பாவத்தினால மாத்திரம் அவனுடைய வாழ்க்கை அப்படியே அழிஞ்சு. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, இந்த ஒரு பாவத்தினால அந்த குடும்பத்துல எப்பவுமே பிரச்சனை. ஒரு பாவம் வாழ்க்கை அப்படியே அழிக்குது. ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்து யோசேப்பை பாருங்க, இந்த ஒரு பாவம் செய்யறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருந்தும் விலகி ஓடுனா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அந்த தேசத்துல எல்லாருக்கும் மேலாக உயர்த்தப்பட்டான். பூக்கள் இருக்கு, அதனால ஈக்கள் என்ன செய்யுது, அந்த பூக்களை காணும் போதெல்லாம் என்ன செய்யுது, அந்த தேனை எடுக்கலாம். ஆனா நீங்க என்ன நினைக்க கூடாது, அந்த எண்ணமே உங்களுக்குள்ள வரக்கூடாது. சுய கட்டுப்பாடு உள்ளவங்களா இருக்கணும், தேவனுக்கு பயப்பட பயம் உடையவங்களா இருக்கணும். தாமார் ஆமோனை பார்த்து சொன்னதான் அந்த காரியத்தை உங்க இதயத்துல வச்சுக்கிடுங்க. அம்மோனை பார்த்து எப்படி இஸ்ரவேல்ல நீயும், இஸ்ரவேல் தேசம் இப்பவுமே இருக்கு, அப்ப இப்ப வரைக்கும் அம்மோன்னா யாரு, மதிகெட்டவன். அப்ப அதே போல நீங்க செத்த பிறகு கூட உங்க தலைமுறை வரைக்கும் பேசலாம், அதுவா ஒரு மிருகம். அந்த லட்ச ஒரு காலமே போதாது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
ம் புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க தேன் ஈ கிடையாது காணக்கூடிய அந்த பூக்கள் எல்லாம் போய் பறிக்கிறதுக்கு. சுய கட்டுப்பாடோடு உருவாக்கப்பட்ட ஜனங்கள், தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். நீங்க யோசித்து பாருங்க, மனுஷன் எப்படிப்பட்டவன். ஏன் வேற எல்லாத்தையும் வார்த்தையினாலே படைத்தார்.
ஆனா இந்த மனுஷனை உருவாக்குறதுக்கு மட்டும் தேவன் டைம் எடுத்தார். எப்படி? கையினால மண்ணை எடுக்கிறாரு, அந்த மண்ணை வச்சு பார்த்து பார்த்து செய்யறாரு. கண்ணு முக்கியம், காது முக்கியம். அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, மண்ணுனால இந்த காதை இப்படி உருவாக்கணும், இந்த கண்ணை இப்படி உருவாக்கணும், இந்த உதடை இப்படி உருவாக்கணும், இந்த மூக்கை இப்படி உருவாக்கணும், இந்த கையை இப்படி உருவாக்கணும். கஷ்டம் உண்டு. ஆனா அந்த தேவனுடைய அன்பு நம்ம மேல, he takes time for that. அவர் என்ன செய்றார்? அதுக்கு நேரம் எடுக்கிறார். எல்லாத்தையுமே பார்த்து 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 என்ன செய்றாரு? அந்த மனுஷன் ஆண்டவர் அப்படியே படைக்கிறார். படைச்சிட்டு சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லாத்தையும் படைத்த தேவன் அந்த மண்ணான மனுஷனுக்கு முன்னாடி குனிகிறார். குனிஞ்சி அவனுடைய நாசியில அவருடைய சுவாசத்தை வைக்கிறார். ஏன் தெரியுமா? நம்ம விலையேறப்பட்டவங்களா இருக்கணும், விசேஷித்தவர்களா இருக்கணும், அவருடைய ஜீவனாலே நிறைக்கப்பட்டவர்களா இருக்கணுங்கிறது அவருடைய சித்தம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மாடு மாதிரி இருக்கிறதுக்கு இல்லை. இனி வாசிங்க ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து நான்காவது அதிகாரம்.
தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
ம் தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க தேனியும் கிடையாது, மிருகங்களும் கிடையாது. தேவனாலே பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட அந்த தலைமுறையிலிருந்து உருவாக்கப்பட்ட பரிசுத்த ஜாதியார். உங்க விருப்பப்படியெல்லாம் இருக்க முடியாது, இருக்க முடியாது. அடிப்பர், கட்டில் கிடையாதுங்க, சரீரம் புழுத்து போகும், தோல் வியாதி பிடிக்கும், யாழ் எல்லாருக்கும் சுகம் கிடைக்கும், உங்களுக்கு மட்டும் சுகம் கிடைக்கும்.